Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. What is there in your person mind அப்படின்னு பார்க்கலாம். அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து பிளாக்கடாக இருக்காங்க. இல்லை சில பேருக்கு வந்து நீங்கள் பிளாக்கடாக இருக்கலாம். And someone is waiting for communication. நீங்கள் மேபி கம்யூனிகேஷனுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, ஆனால் பிளாக்கடாக இருக்கீங்க. நீங்கள் வந்து ஒன்றை எதிர் நீ அவங்க வந்து உங்களை எதிர்க்கிறாங்க, நீங்கள் அதை கண்டுக்காமல் ஆனால் ஜஸ்ட் you are wait பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? அண்டு எமோஷ்னலி டிட்டாச்டாக நீங்கள் இருக்கலாம். இல்லைனா கட் அண்ட் ரைட்டாக இருக்கலாம். ஓகே, இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. சரியா? நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் சரின்னு அவங்களுக்கு தெரிஞ்சால் கூட அவங்க அப்படி நினைக்கிறாங்க. ஸோ உங்கள்கிட்ட இருந்து கம்யூனிகேஷன் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, பட் அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுலையோ நீங்கள் நினைக்கிற மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்குறதுலையோ வெளிக்காட்ட மாட்டாங்க. ஸ்டபனாக இருக்காங்க. ஓகே, நீங்கள் எவ்வளோ தான் வந்து உங்களை வந்து அபேண்டன் பண்ணுறாங்க, ரிஜெக்ட் பண்ணுறாங்க, அது வேணும்னே பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறத அது எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரியுது. ஸோ இப்போது இது வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஸ்டபனாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் மாறலாம்னு நினைக்கிறாங்க. ரைட்டாக? இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து சேஃபாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. அவங்களுக்குமே வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, பட் அதை வெளிக்காட்டிக்கல அப்படின்னு தெரியுது. பாஸ்ட்டை நினச்சிட்டே இருக்கிறாங்க. இன்னொன்று, அவங்களுடைய விருப்பம் அப்படின்றதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் எவ்வளோ தான் பெயின்ஃபுல்லாக ஃபீல் பண்ணாலும், இல்லை அவங்க உங்களை எவ்வளோ தான் காயப்படுத்தியிருந்தாலும் அதை நீங்கள் மறந்து ஒரு நியூ பிகினிங் வரணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, Hanging on their own desires, அதுதான் மெயினாக அவங்களுடைய விருப்பங்கள், அதில் தான் பிடிவாதமாக இருக்கிறாங்க. பட் அவங்களும் வந்து இமோஷ்னலி டிட்டாச்டாக காட்டிகிட்டு இருக்கலாம். அவங்களுடைய ஃபீலிங்ஸை வெளிக்காட்டிக்காமல் இருக்காங்க. ஆனால் ஒரு நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கிறாங்க. அண்டு பாஸ்டில் நடந்த விஷயங்களெல்லாம் அந்த கவலையிலெல்லாம் மறந்து அதிலிருந்து கடந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுடைய சக்ஸஸை நோக்கி போயிட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க இன்னும் என்னென்னா, அவங்க பிடிச்ச விஷயத்த அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க, உங்கள் சக்ஸஸை நோக்கி நீங்கள் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. எனிகோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நியூ பிகினிங் வேணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருக்குது அவங்களுக்கு. உங்க மேலே ரொம்பவே ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. ஆனால் இப்போ ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது அவங்களுடைய ஆக்ஷன். பட் ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்றது தெரியுது. But it is very slow. ஒரு ஸ்டேபிளான ஒரு ஆக்ஷன் வந்து எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, அந்த heart break, third party situation அது எல்லாமே ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஒரு நியூ பிகினிங் வந்து எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு வந்து ஒரு யோசனையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மோரோவர் உங்களை வந்து அவங்க ஸ்பை பண்ணலாம். மேபி உங்களுக்கு வந்து தேர்ட் பார்ட்டி இருக்குதா இல்லை முடிஞ்சிருச்சா அப்படின்றத கூட அவங்க ஸ்பை பண்ணுறதுக்கான வாய்ப்பும் தெரியுது. எனிகோ அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஹார்ட் பிரேக் வந்து ஒரு எண்டு கொண்டு வரணும், அப் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணக்கூடாதுன்றது தான் அவங்களுடைய விருப்பம். அதில் ஒரு மாற்றம் வரணும். ஸோ ஒன்று நீங்களாவும் ஆஃபர் பண்ணணும்னு நினைக்கலாம், இல்லை அவங்க ஆஃபர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதில் இருக்கிற மேஸ்குலின் எனர்ஜி வந்து லவ் ஆஃபர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, இன்னொன்று நீங்கள் வந்து வேறு ஏதாவது கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பை நோக்கி போயிட்டீங்களோ அப்படின்னும் அவங்களுக்கு தோணுது. உங்கள் லைஃபுக்கு ஒரு உங்களை புரிஞ்சுக்கிட்ட ஒரு அன்பானவர், கேரிங்காக இருக்கிறவர் வேணும் அப்படின்றவரை தேடி நீங்கள் போகிறீங்களோ அப்படின்னும் அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஓவர் எமோஷ்னல் ஆகுறாங்க. And two of cups, ace of கப்ஸ்லாம் பார்க்கும்போது ரியூனியன் வேணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, குவீன் ஆஃப் கப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நீங்கள் ஓவர் எமோஷ்னல் ஆகுறீங்கன்னு நினைக்கலாம் ரியூனியனை நினச்சி. பட் அவங்க வந்து என்னென்னா ஒரு மதர் மாதிரியான ஒரு அன்பு நீங்கள் வந்து காட்டணும்னு எதிர்பார்க்குறாங்க.
அவங்க விளையாட்டுத்தனமாக தான் இருப்பாங்க, ஆனால் நீங்கள் வந்து மெச்சூர்டாக இருக்கணும் அப்படின்றது தான் அவங்க மைண்டில் இருக்குது. எப்போவுமே நீங்கள் அவங்கள்ட்ட அன்பு காட்டிகிட்டே இருக்கணும் அப்படின்றத அவங்க நினைக்கிறாங்க. ஓகே, தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ் மூலமாக சுற்றி அவங்களுக்கு நிறையா பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கலாம். அதில் வந்து ஸ்டக் ஆகிட்டு இருக்காங்க. அதிலேருந்து மீண்டு போராடி மீண்டு சக்ஸஸாக வருவாங்க. பட் வருவதற்கான ஒரு போராட்டம் அவங்களுக்குள்ளே போயிட்டு இருக்கு. ஓகே, ஸ்டில் வந்து அவங்க பிளாக்டாக தான் இருக்காங்க. ஈவன் தேர்ட் பார்ட்டிஸுமே அவங்க பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. Sun is there. Overall energy பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து வருது. ஒரு நியூ பிகினிங்காக போராடுறாங்கன்னு சொல்லலாம். மணி ரிலேட்டடாகவோ ஒர்க் பிளேஸ்லேயோ கரியர்லேயோ இல்லை பிஸ்னஸ்லேயோ சம்வாட் அவங்களுக்கு சேலஞ்சபிள் சுச்சுவேஷன் அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, ஸோ புதுசாக ஏதோ செய்யணும்னு நினைக்கிறதுல ஒரு போராட்டம் வந்து அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஈவன் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நியூ பிகினிங் கொண்டு வர்றது அவங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சபிளாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு நிமிஷம். அவங்க எது சேலஞ்சபிளாக நினைக்கிறாங்க அப்படின்னா, சம்வாட் அவங்க நீங்கள் நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கலாம். உங்கள் அளவுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் அவங்க வரணும்னு பொறுமையாக வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க ரொம்ப போராடுற மாதிரி இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. ஸோ உங்கள் ஸ்டேட்டஸுக்கு ஈக்குவலாக வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப பொறுமையாக வந்து எஃபர்ட்டெல்லாம் போட்டு வெயிட் பண்ணுறாங்க, போராடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, அண்ட் ரீயூனியன் அப்படின்னு வரும்போது ஆன் அண்ட் ஆஃபாக அவங்க மைண்ட் செட் இருக்குது. அப்பப்போ அவங்க வந்து மேபி தேர்ட் பார்ட்டி மூலமாக அவங்கள கம்யூனிகேட் பண்ணலாம் ஒரு சிலருக்கு. பட் அதுவே சில பேர் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. அண்ட் So ஒரு ஓவர் திங்கிங், ஒரு ஹார்ட் பிரேக்கு அதிலெல்லாம் இருந்தால் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. ஓகேவா? ஸோ சரியானதை வந்து பிளான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஒரு நியூ பிகினிங், ஒரு பிளானிங் அவங்களுக்குள்ளே வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து உங்கள் பர்சனோட மைண்டில் போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே, ஒரு த்ரீ கார்ட்ஸ் எடுக்கலாம். வேறு என்ன அவங்க மைண்டில் போயிட்டுருக்குன்னு பார்க்கலாம். வேறு என்ன போயிட்டுருக்குன்னு வேறு எது கேட்டால் கூட நமக்கு சேம் மெசேஜஸ் கிடைக்குது. சம்வாட் அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஒரு டாக்ஸிக்காகவும் இருக்குது. அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் அவங்கள சுற்றி ego issues, toxic, third party situations அதெல்லாமே போயிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. இன்னொன்று அவங்க மைண்டில் எப்படி இருக்குது அப்படின்னா ஈகோ இஷ்யூ இருக்குது, கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஒரு ஈகோ இஷ்யூ இருக்குது. பட் ரொம்ப அப்சசிவாக இருக்காங்க. உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் இருக்குதுன்னு சொல்லலாம். கோபம் நிறையா இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகே, குழப்பம், டெசிஷன் எடுக்க முடியாமல் பொறுமையாக வெயிட் பண்ணுறாங்க. அவங்க கோபம் நிறையா இருக்குது. ஆனால் sun, six of cups, page of cups எல்லாம் இருக்கும் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த டாக்ஸிசிட்டி, தேர்ட் பார்ட்டிஸை பற்றின ஒரு தெளிவு வந்து வந்திருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு ரீயூனியனுக்கு லவ் உங்கள் சைடு ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஓகே, ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்கள்ட்டேருந்து நீங்கள் கற்றுக்கிறதும் உங்கள்கிட்டருந்து அவங்க கற்றுக்கிறதும் அவங்களுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஈகோ இஷ்யூ தெரியுது. ஓகே, எஸ், ஸோ ரியூனியன் வேணும், ஆனால் அவசரப்பட வேண்டாம், காலம் வரும்போது பார்த்துக்கலாம். Wheel of fortune, ten of cups, yes, four of wands. Wow, காலம் வரட்டும்னு காத்துட்டு இருக்காங்க. ஓகே, சில பேருக்கு அவங்க உங்களை மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் டிவைன் டைமிங் வரட்டும் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. ஓகே, பொறுமையாக இருக்கிறாங்க அப்படின்னு இருக்குது. Okay, thank you for வாட்சிங். I hope this may be helpful for you. I will meet you in my next video. Take care. Bye bye.